ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்ம சோசியல் மீடியாவில் பரபரப்பாக போயிட்டுருக்கிற 3 இன்சிடென்ட், இதோட தொடக்கமும் முடிவும் பார்த்தீங்கன்னா பொதுவாக இருக்குது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். முதல்ல பரபரப்பாக போயிட்டுருக்கிற அந்த 3 இன்சிடென்ட் என்னன்னு பார்த்துடலாம். முதல்ல வந்து பிக் பாஸ் பாரு கம்ருதீனுக்கு ரெட் கார்டு கொடுத்தது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இப்போ கேரளாவில் ஒரு யூடியூபர் பண்ண வேலையால் ஒருத்தரோட உயிர் போயிடுச்சு. மூணாவது பார்த்தீங்கன்னா ஒரு கல்லூரி மாணவி வெங்காரம் சாப்பிட்டு உயிர் இழந்திருக்காங்க. இந்த மூணுக்குமே வந்து தொடக்க புள்ளி என்னவா இருக்குது அப்படின்னா சோசியல் மீடியா தான் தொடக்க புள்ளியாக இருந்திருக்கு. ஆனால் இதோட முடிவு என்ன அப்படின்னா பாதிக்கப்பட்ட நபர் அது யார் அப்படின்னா அது பெற்றோர்கள் தான். சோசியல் மீடியா அப்படிங்கிறது ஒரு வீடியோ போடுறவங்க மட்டும் கிடையாது, அதுக்கு கமெண்ட் பண்றங்கிற பேர்ல பாசிட்டிவாகவும் நெகட்டிவாகவும் நிறைய விஷயங்களை வந்து மக்கள் ஷேர் பண்றாங்க. இது எல்லாம் சேர்ந்து தான் சோசியல் மீடியா. ஒரு பக்கம் இந்த சோசியல் மீடியா ஒரு மனிதனோட வளர்ச்சிக்கு பயன்படுது, அதே நேரத்தில் இன்னொருட வாழ்க்கையும் அழிக்குது. இதுக்கு காரணம் அந்த சோசியல் மீடியாவை ஒன்று அதை எப்படி பயன்படுத்தணும்னு தெரிஞ்சிருக்கணும், இல்லைன்னா அதுக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுக்கணுங்கிறதாவது தெரிஞ்சிருக்கணும். ஃபர்ஸ்ட் இன்சிடென்டான ரெட் கார்டு சம்பவத்தை வச்சு பார்த்தோம் அப்படின்னா போஸ்ல கார் டாஸ்க் நடந்தப்போ அந்த இன்சிடென்ட்டை மட்டும் பார்த்துட்டு ரெண்டு பேருக்கு ரெட் கார்டு கொடுக்கணும் சோசியல் மீடியால மக்கள் எல்லாரும் கொடி பிடிச்சி கத்துனாங்க. 2 நாள் கூட ஆகல, இது கேம் தான் புரிஞ்சுக்கிட்ட மக்கள் உடனே சாண்ட்ராக்கு ஆப்போசிட்டா அவங்க வந்து நடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ரிவோக் ரெட் கார்டு அப்படின்னு சொல்லிட்டு அதையும் சோசியல் மீடியால ரொம்ப பரபரப்பா பேசினாங்க. பிக் பாஸ் டீமே முடிவெடுத்திருந்தா கூட அவங்களுக்கு ரெட் கார்டு கொடுத்துருக்க மாட்டாங்க. மக்கள் எல்லாம் போராடுறாங்கிற ஒரே காரணத்துக்காக தான் அவங்களுக்கு ரெட் கார்டு கொடுத்தாங்க. இது விஜய் சேதுபதியே ஸ்டேஜ்ல சொன்னாரு. இப்படி சோசியல் மீடியால வந்து உடனே அவங்களோட கோபத்தெல்லாம் வெளிப்படுத்துறதுனால தான் இன்னைக்கு அவங்களுடைய கேமே பிக் பாஸ்ல இல்லாம அவங்கள வெளியே அனுப்பி இப்படி டோட்டலாவே ஒரு கேமை கொலாப்ஸ் பண்ணி வச்ச பங்கு மக்கள் நமக்கு இருக்கு. ஃபைனலி டிசர்வ் கண்டஸ்டன்ஸ் எல்லாம் வெளியில வந்துட்டாங்க. டிசர்வே இல்லாத ஒரு பர்சனுக்கு நம்ம டைட்டில் வின் பண்ண விட்டோம். ஒருவேளை அன்னைக்கு ரெட் கார்டு கொடுக்கணும் மக்கள் எல்லாம் போராடாம இருந்திருந்தா பாரு கம்ருதீன் உள்ள இருந்திருப்பாங்க, வினோத் பணப்பட்டி எடுத்திருக்க மாட்டாரு. இன்னைக்கு நம்ம விருப்பப்பட்ட மாதிரி டைட்டில் வின்னரா வினோத் வந்திருப்பாரு. காட்டாஸ்க்கு மட்டுமே மனசுல வச்சுக்கிட்டு வன்மத்தை கொட்டின மக்களால இன்னைக்கு 3 பேரோட தலையெழுத்தே மாறிடுச்சு. நிதானமா யோசிச்சு முடிவெடுத்த மக்கள் இன்னைக்கு அவங்கள புரிஞ்சுக்கிட்டு அவங்கள இன்னமும் கொண்டாடிட்டு இருக்கிறத நம்ம சோசியல் மீடியால பார்க்க தான் செய்யறோம். கிட்டத்தட்ட இதை ரிலேட் பண்ற மாதிரி ஒரு சம்பவம் தான் கேரளால நடந்தது. ஜிம்சிதாங்கிற யூடியூபர் ஒரு ஆண் தன்கிட்ட தவறா நடந்துகிட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு பொய்யான ஒரு தகவலை தன்னோட யூடியூப் மூலமா மக்கள்கிட்ட பரப்பி மக்கள் வந்து கொஞ்சம் கூட ஆராய்ச்சி பண்ணாம அவர் மேல கடுமையான வார்த்தைகளை வந்து பேசி மனதை காயப்படுத்தி தன்னோட உயிரை தானே மாய்ச்சிக்கிற அளவுக்கு ஒரு மனிதன் போயிருக்கானா, எந்த அளவுக்கு அவங்கள பத்தி தவறா பேசியிருப்பாங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் அந்த பொண்ணும் அந்த வீடியோவும் மட்டும் காரணம் கிடையாது, மக்கள் நம்மளோட பங்கும் அதுல இருக்கு. தேர்ட் இன்சிடென்ட் பாத்தீங்கன்னா அந்த கல்லூரி மாணவி வெங்காரம் சாப்பிட்டது. அவங்களும் யூடியூப்ல ஒரு வீடியோ பார்த்துட்டு தான் அந்த வெங்காரம் வாங்கி சாப்பிட்டுருக்காங்க. இது காரணம் என்ன வேணாலும் இருக்கலாம். குண்டா இருந்தா தன்னை கிண்டல் அடிப்பாங்களோன்னு தோணி இருக்கலாம். இன்னைக்கு உள்ள 2K kids பாத்தீங்கன்னா சின்ன வயசுலேயே பியூட்டி கான்சியஸா வளர்ந்துட்டு வராங்க. பியூட்டிங்கிறது வெளி தோற்றத்துல இல்ல, ஆரோக்கியத்துல தான் இருக்குங்கிற ஒரு பேசிக்கான ஒரு அவேர்னஸ் கூட இல்லாம இருக்காங்க. சரியான வழிகாட்டுதலோ ஆலோசனையோ இல்லாம கையில மொபைல் இருக்குங்கிறதுக்காக எதை வேணாலும் நம்ம ட்ரை பண்ணிடக்கூடாது.
எது சரி தப்புன்னு புரிஞ்சுக்கிட்டு தேவையானதை நம்ம எடுத்துக்கிட்டு தேவையில்லாத விளக்கணும் அப்படிங்கிறதுக்காக படிக்க வைக்கிறாங்க. அப்படி படித்தவங்களே இந்த மாதிரி தப்பு பண்ணுறதை கேள்விப்படும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் சொன்ன மாதிரி இந்த 3 இன்சிடென்ட்லேயும் பார்த்தீங்கன்னா பாதிக்கப்பட்டவங்க யாருன்னா பெற்றோர்கள் தான். முதல் இன்சிடென்ட் பிக் பாஸ் சீசன்லேயுமே பார்த்தீங்கன்னா பாரு பண்ண தப்புக்கு அவங்க அம்மாவை தான் திட்டினாங்க. ரெண்டாவது இதுலேயும் பார்த்தீங்கன்னா அந்த பையனை இழந்துட்டு அந்த பெற்றோர்கள் வந்து தவிக்கிறாங்க. இந்த பொண்ணை இழந்துட்டு இந்த பெற்றோர்கள் தான் அழுதுட்டு இருக்காங்க. ஸோ 3 இன்சிடென்ட்லுமே பெற்றோர்கள் தான் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த 3க்குமே தொடக்க புள்ளி வந்து சோசியல் மீடியாவாக தான் இருந்திருக்கு. பொதுவாகவே ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்னா கோபத்தில் எடுக்கக்கூடாது, அது சரியாக அமையாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சோசியல் மீடியாவில் நம்ம ஒரு நியூஸை கேள்விப்பட்டோன்னே உடனே நம்ம கோபத்தை வந்து வெளிப்படுத்துகிறோம். நம்ம செய்கிற ஒவ்வொரு வினைக்கும் எதிர்வினை உண்டு. ஸோ சமூக வலைத்தளங்களை பயன்படுத்துகிற ஒவ்வொரு மக்களுமே அவங்களோட பொறுப்பை உணர்ந்து அணுகணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவில் இந்த 3 இன்சிடென்ட்ஸை பற்றி பேசியிருக்கோம். Thank you.